அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கணவன் மனைவி ஒற்றுமையும் பிரிந்த தம்பதியர் ஒன்றாக வாழ்றதுக்கு எளிய மந்திரம். இந்த மந்திரம் வந்து அர்த்தநாரீஸ்வரருக்கு நாம் வணங்கக்கூடிய மந்திரம். ஒரு குடும்பத்தில் அப்படின்னாலே ஒற்றுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் எந்த உறவு இல்லாட்டாலும் கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான உறவு. அந்த உறவுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னாலே அந்த குடும்பம் இரண்டாக பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை முக்கியமாக வர்றதுக்கு மந்திரங்கள் கண்டிப்பாக உபயோகப்படும். என்ன காரணம் அப்படின்னா, சிவன் தன்னில் பாதிய பார்வதிக்கு பகிர்ந்து கொடுத்த மாதிரி அந்த ஒரு உரூபம்தான் அர்த்தநாரீஸ்வர உரூபம். அந்த காட்சிக்கு மிகவும் ஒரு முக்கியமான மந்திரம்தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாம கூறும் பொழுது கணவன் மனைவியோட ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல தம்பதிகளுக்கிடையே பரஸ்பரம் விட்டு கொடுக்கக்கூடிய எண்ணம் வந்து கண்டிப்பா வரும். அதுக்கு இந்த மந்திரத்தை தம்பதிகள் சேர்ந்து கூட சொல்லலாம். தம்பதிகள் கணவன் இல்ல மனைவி கூட சொல்லலாம். இதை சொல்றதுக்கு அதிகாலையில குளிச்சு முடிச்சிட்டு நாம பூஜை அறையில இருந்து மனசார நாம சிவபெருமான வேண்டி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். ஓம் ஷௌம் பார்வதி தேவி நமஹா. ஓம் ஷௌம் பார்வதி தேவி நமஹா. ஓம் ஷௌம் பார்வதி தேவி நமஹா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி வந்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுக்கிற பண்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். இப்போ பெண்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இன்னொரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை பெண்கள் மூன்று முறை சொல்லி தன்னோட மேல் நெற்றி, அதாவது வடுகு புருவத்தில் குங்குமத்தை வச்சு இருந்தா தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை ரொம்ப அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி பரவும். அதுக்கு பெண்கள் கூறக்கூடிய மந்திரம் அப்படின்னா ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமதே ஸ்ரீ காமதேவாய நமஹ. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமதே ஸ்ரீ காமதேவாய நமஹ. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமதே ஸ்ரீ காமதேவாய நமஹ. இந்த மந்திரத்தை பெண்கள் கூறி தன்னோட நெற்றியில குங்குமத்தை வைக்கும் பொழுது பிரிந்த தம்பதிகளாக இருந்தால் கூட அவங்களும் ஒன்று சேருவாங்க.
குடும்பத்தில் கணவன் மனைவி புரிதல் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த புரிதல் ஏற்பட்டு ஒற்றுமை அதிகரித்து பணிந்து போகக்கூடிய பக்குவம் இருவருக்குமே கிடைக்கும். அதுக்கு இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் செய்யும் பொழுதும் நாம் நம்பிக்கையாக அதை நம்பி செஞ்சால் மட்டும்தான் அதோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். நாம் இந்த அர்த்தநாரீஸ்வரரோட ரூப காட்சிக்குள்ள மந்திரம்தான் இந்த மந்திரம். எப்படி அவங்க சிவன் பார்வதி ஒன்றிணைந்து இருவரும் ஒரே ஆள்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரம் கூறி நாம் மனசார வழிபடும் பொழுது கணவன் மனைவி இருவருக்குமே ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த தம்பதியராக இருந்தால் கூட தன்னோட கணவனுக்கோ மனைவிக்கோ திருப்பி வந்து சேரக்கூடிய பாக்கியம் இந்த மந்திரத்துக்கு இருக்கு. இதை மனசார சொல்லுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையாக வாழுங்க, புரிஞ்சு வாழுங்க. வாழ்க்கை அழகானது. இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.